புறாக்கள் மனிதர்களுடன் நெருக்கமாக இருப்பதற்கான காரணங்கள் என்னன்னு சொல்லி பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா பறவைகள் மனிதர்களை வந்து கண்டாலே அருகில் வர வந்து அஞ்சும்னு தான் சொல்லணும். தினமும் வந்து காக்கைக்கு சாதம் வைத்தாலும் வழக்கமாக வரக்கூடிய காகம் சற்று தூரம் இருந்து தான் மனிதர்களை பார்த்து அவங்க வந்து அந்த இடத்தை விட்டு போனதுக்கு பிறகு தான் சாதத்தை எடுக்க வரும். ஆனால் புறாக்கள் அப்படி இல்லைன்னு தான் சொல்லணும். அவை மனிதர்களோடு சற்று கொஞ்சம் நெருக்கமாக பழகக்கூடியவை. அது ஏன் என்பதற்காக பல காரணங்கள் இருக்கிறதாம். அதை பற்றி நாம் இன்றைக்கு பார்க்கலாம். அதாவது புறாக்கள் வட இந்திய நகரங்களையும் பல்வேறு நகரப்புற அமைப்புகளையும் அதிக எண்ணிக்கையில காணப்படுகிறதுன்னு தான் சொல்லணும். கடற்கரைகள் மற்றது பொது இடங்கள்ல மக்களோடு நெருக்கமாக பழகுகிறது. டெல்லியில பார்த்தீங்கன்னா அங்கே இந்தியா கேட் மற்றும் வந்து செங்கோட்டை போன்ற இடங்கள்ல கூட்டம் கூட்டமாக புறாக்களை பார்க்கலாமா. அதாவது லோதி கார்டன் மற்றும் பார்த்தீங்கன்னு சொன்னா நேரு பூங்கா போன்ற பகுதிகளில் புறாக்களை பார்க்கலாமாம். அதே போல வந்து ஜெய்ப்பூர்ல உள்ள நகர அரண்மனை மற்றது வந்து பிற மைய இடங்கள்லையும் பெரும்பாலும் நிறைய புறாக்களை பார்க்க முடிகிறது. குடியிருப்பு பகுதிகளில் கூட பார்த்தீங்கன்னா புறாக்கள் அதிக அளவில் காணப்படுகிறது. அதே போல தான் அமிர்த க சரசில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து பொற்கோவில் வளாகத்தில் ஏராளமான புறாக்களும் வந்து காணப்படுகிறது. புறாக்கள் பார்த்தீங்கன்னா பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே வந்து வளர்ப்பு பறவைகளாக இருந்தது. ஆரம்பத்தில் அவைகள் வந்து உணவுக்காகவும் விளையாட்டுக்காகவும் தான் தூது அனுப்பவும் தான் பயன்படுத்தப்பட்டது. எகிப்தியர்கள் மற்றது ரோமானியர்கள் போன்ற பண்டைய நாகரிகங்களில் பார்த்தீங்கன்னா புறாக்களை அவற்றின் வேகம் மற்றது விசுவாசத்திற்காக வந்து பயன்படுத்தினாங்களா. அவை நீண்ட தூரம் செய்திகளை எடுத்து செல்ல பயன்பட்டது. அதாவது பத்தொன்பதாம் மற்றது இருபதாம் நூற்றாண்டுகளில் பல கலாச்சாரங்களில் வந்து புறா பந்தயம் ஒரு பிரபலமான ஒரு பொழுதுபோக்காக மாறியதாம். இன்றும் வந்து புறாக்கள் செல்ல பிராணியாக கூட போற்றப்படுகிறதுன்னு தான் சொல்லணும். புறாக்கள் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா நகரப்புற சூழல்களில் ஏராளமான குப்பைகளை கண்டறிகிறதாம். அங்கே மக்கள் அவைகளுக்கு வந்து உணவளிக்கிறார்கள் அல்லது உணவு கழிவுகளை வந்து அவை உண்கிறதுன்னு தான் சொல்லணும். கட்டிடங்கள் மற்றது பிற மனித கட்டமைப்புகள் புறாக்கள் வீடு கட்டுவதற்கு கூட வசதியான இடங்களை வழங்குகிறது. அதாவது பார்த்தீங்கன்னா தங்களை வேட்டையாடுபவர்களிடமிருந்து பாதுகாப்பதற்காகத்தான் புறாக்கள் அவற்றில் கூடு கட்டி கொள்கிறது. மனிதர்களுக்கு அருகாமையில் அவை பாதுகாப்பாக இருக்கிறதாக வந்து உணர்கிறதாம். புறாக்கள் வந்து இயற்கையாகவே வந்து பார்த்தீங்கன்னா சமூக பறவைகள் மற்றது குழுக்களாக வளர்கிறது. மனிதர்களை சுற்றி கூடுவதும் வந்து பார்த்தீங்கன்னா அவர்களோடு சமூக தொடர்பு கொள்வதும் அவர்களுக்கு எளிதாக வந்து இருக்கிறதாகவும் சொல்லலாம். புறாக்கள் பார்த்தீங்கன்னா மிகவும் வந்து தகவமைக்கக்கூடிய ஒரு உயிரினங்கள்னு சொல்லலாம். பல்வேறு சூழல்களில் குறிப்பாக அவை நிலையான வளங்களை கண்டறிந்து செழித்து வளரக்கூடிய இயல்புடையவை. புறாக்கள் வந்து அதிக அளவு உணர்ச்சி நுண்ணறிவு மற்றது சமூக நடத்தையை வந்து வெளிப்படுத்துகிறது. அவை பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட மனித முகங்களை அடையாளம் கண்டு காலப்போக்குல அவற்றை வந்து நினைவில் வைத்து கொள்கிறது. மனித முகங்களை அடையாளம் காண்பது மட்டுமின்றி பார்த்தீங்கன்னா தனி நபர்கள் ஊடான வந்து கடந்த கால தொடர்புகளையும் அவை வந்து நினைவில் வச்சிருக்குமா. அவற்றை யார் மோசமாக நடத்தினார்கள் அல்லது வந்து யார் நன்றாக நடத்தினாங்க, இதெல்லாம் வந்து அவற்றால் வந்து நினைவு கூற முடியும்னு சொல்லலாம். இந்த பிணைப்புகளை வந்து உருவாக்கும் திறன் மனிதர்களின் அன்பான ஒரு நடத்தை போன்றவற்றால் தான் நெருக்கமான ஒரு தொடர்புகளை வந்து உண்டாக்குகிறதா. இன்றைய கிறிஸ்டியில வந்து நாங்கள் புறாக்கள் ஏன் மனிதர்களோடு வந்து நெருக்கமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி காரணங்கள் பார்த்திருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.